Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவைக்காயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கலாம். எல்லா கோவக்காயும் நறுக்கியாச்சு. உப்பு அரை டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். கோவக்காய் 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. கோவக்காய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம், பொடியாக நறுக்குனா 4 பல் பூடு, கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் 1 கப். நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கோவக்காயை போட்டுக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆகுது. கிளறி கொடுத்துக்கலாம். இதே மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி கொடுத்துக்கிடணும். 20 நிமிஷம் ஆகுது. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இது மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். கோவக்காயை இந்த மாதிரி செஞ்சு சுடுசாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் நல்லா சுருளாக வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.